வணக்கம் மக்களே. இதயத்தை பாதுகாக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன? ஒரு ஹெல்த்தி ஹார்ட்டாக இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகளை நம்ம டெய்லி சாப்பிட்லாம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ எல்லாரும் வந்து கம்பல்சரி நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோ எல்லாருக்குமே இருக்கும். அது எப்படி நம்ம பண்ணுறது? இந்த ஒரு பதிவை நம்ம பார்க்குறதன் மூலியமாக அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பாடியிலே ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு உறுப்பு என்னங்க? இதயம்தான். இதயம் துடிக்கலனா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இதயத்தை நம்ம எவ்வளோ கேருடன் பாதுகாத்துக்கணும் வாங்க சொல்கிறேன். ஸோ முதல் விஷயமே நமக்கு காய்கறிகள்லேருந்து தொடங்குது. காய்கறிகளில் பச்சை இலை காய்கறிகள் ஸோ வந்து ரொம்பவே வந்து வைட்டமின்கள், அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட், மினரல்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலெக்ஷனாக வந்து காணப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து இந்த பச்சை இலை காய்கறிகள் தான். அது என்னென்னா இருக்கட்டும், அது சிறுகீரையாக இருக்கட்டும், அரைக்கீரையாக இருக்கட்டும், கோஸாக இருக்கட்டும், அப்புறம் பிராகோலியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நிறையவே வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் கே வந்து காணப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிளட்டுக்கு ஒரு சீரியஸான ஒன்று. உங்களுடைய ஒரு பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண வந்து இதயத்திற்கு வந்து பம்ப் பண்ண ரொம்பவே வந்து அதிகமாக பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்ன பண்ணணும், தினமும் ஏதாவது ஒரு கீரை, ஏதாவது ஒரு பச்சளை காய்கறி எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய உடலுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி நிறைய நியூட்ரிஷியன்ஸ் நிறைஞ்ச உணவுகளை நம்ம தேடி தேடி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையவே வந்து மில்லட்ஸ் நம்மளுடைய கண்ணு முன்னாடி எக்கச்சக்கமான விஷயங்கள் காணப்படுது. ஆனால் அதெல்லாம் நமக்கு கண்ணே தெரியாது. அது வந்து பருப்பு வகைகளாக இருக்கட்டும், தானிய வகைகளாக இருக்கட்டும், கம்பு, சோளம், கேழ்வரகு, அதுக்கப்புறம் பருப்புகளில் நிறையவே பருப்பு இருக்குது. ஸோ வந்து இந்த முழு தானியங்கள் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு பார்லி வந்துடும், அதுக்கப்புறம் ஓட்ஸு, அப்புறம் வந்து கோதுமை, இதெல்லாமே வந்து நம்ம தினந்தோறும் வந்து எடுத்துக்கிறது அப்படின்னு இருந்தாலையும் அதை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. தினமும் சோறு வடித்து ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்றதுல என்னங்க சத்து வரப்போகுது நமக்கு? அதனால வந்து தினமும் ஒரு ஒரு தானியங்களில் சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம். கொண்டை கடலை, மூக்கடலை, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரெகுலராக ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுடைய இதயத்திற்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாம் வந்து நியூட்ரிஷன்ஸ் நிறைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கிரெயின்ஸ்லாம் சாப்பிட்லாம். இதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமான உணவின் மூலியமாக நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடிய வழிகளில் இதெல்லாம் நம்ம ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ தினந்தோறும் ஒரு தானியங்கள், ஒரு முழு தானியங்கள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். ஸோ வந்து அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெர்ரி வகைகள். பெர்ரி வகைகள்னால் என்னென்ன சொல்லுங்கள்? ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, ராஸ்பெர்ரி, இந்த நாலுமே வந்து ரொம்பவே நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க.
அது மட்டும் கிடையாது, ஒரு இம்ப்ளமெண்டேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடேட்டிவ் இதெல்லாம் வந்து காணப்படுறதுனால உங்களுடைய உடலை வந்து, அதாவது ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அப்படின்னா அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த பெர்ரி வகைகளில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமாக உங்களுடைய உடலுக்கு தேவையான ஒன்று. உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் சரி, வைட்டமின் சத்துக்கள் இதெல்லாம் வந்து தேவை. இதெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக உங்களுடைய பாடிக்கு தேவையான சத்து அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சாலையும் அந்த உறுப்புகள்லாம் வேலை செய்கிறதுக்கும் அது ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். அதெல்லாம் தான் நம்ம அதிகமாக வந்து பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் இதயத்திற்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் நிறைந்த உணவுகள் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நாம் வந்து என்ன எடுத்துக்கணும், இந்த மாதிரியான பெரிய வகைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளாக நம்ம தேடி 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 எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கலைன்னா ரொம்பவே வந்து நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ். ஸோ பீன்ஸ் வந்து இன்னொரு ஒரு வழி, அதாவது ஒரு ஹெல்த்தி ஹார்ட் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபுட் அப்படின்னு சொன்னால் நாம் இதை ரெக்கமெண்ட் பண்ணலாமா. ஸோ கார்டியாலஜிஸ்டே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரியான உணவுகள் தான் உங்களுடைய இதயத்திற்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஸோ வந்து உங்களுடைய பிளட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், உங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் நம்ம கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். ஸோ அனதர் எக்ஸலண்ட் ஒரு சோர்ஸ் அப்படின்னா வந்து நமக்கு மோனோ அன்சாச்சுரேட் கொழுப்புகள் நிறைந்த ஒரு விஷயங்களாக இருக்கலாம். ஸோ அது என்னென்னா அவகாட்டோ பழம். ஸோ இந்த ஒரு ஃப்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா lower chance of heart disease அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கொலஸ்ட்ரால் லெவல் அப்படின்றது அதிகமாக இருக்காது. ஸோ கொலஸ்ட்ரால் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நம்ம ஈவன் எவ்ரிடே கூட நம்ம இதை வந்து ஒரு 2 பழம் சாப்பிட்லாம். ஸோ ரொம்பவே வந்து குட்டியாக தான் இருக்கும் இந்த பழம் பார்த்திங்கன்னா, ஏன்னா வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அவகாடோ பழம் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் 2 டேஸ்க்கு வந்து ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் வந்து ஒரு பழமோ இல்லைன்னா 2 பழமோ எடுத்துக்கலாம். இதில் வந்து பொட்டாசியம் வந்து எஸ்பெஷலி இதில் வந்து அந்த காம்பவுண்ட் அப்படின்றது அதிகமாகவே காணப்படுது. இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்க என்னென்ன மாதிரியான சக்திகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறதுல இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அவகாடோ பழத்தை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டார்க் சாக்லேட். நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். We all love eating chocolates. So அந்த மாதிரி நம்ம தினமும் வந்து டார்க் சாக்லேட் எடுத்துக்கிறதுனால உங்களுடைய ஹார்ட்க்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இதன் மூலியமாக நம்மளுடைய ஹார்ட்டுக்கு வந்து பூஸ்டப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன்ல ஒமேகா 3 ஆசிட் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து மீன்களில் தான் அதிகமாக இருக்குது. கடல் உணவுகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், உண்மையான விஷயந்தான். இந்த மீன்களில் காணப்படக்கூடிய விஷயங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட், அதாவது ஒரு முக்கியமான நியூட்ரிஷியன்ஸ், அது வந்து நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்து என்ஷூர் பண்ண ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்பவே வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய இதெல்லாம் நம்ம வந்து தினமும் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, உடலுக்கு தேவையான விஷயங்களில் நம்மளுடைய இதயத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து சீட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து சீட்ஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து விதைகளில் தான். அந்த விதைகள் என்னென்னா ஜிப்ஸா விதைகள் இருக்குது, அதுக்கப்புறம் சப்ஜா விதைகள் தான் ஜிப்ஸா சீட்ஸ் எல்லாம் ஒன்றா தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆளி விதைகள், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் சொல்லுவோம்ல, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதைகள். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விதைகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தினம்தோறும் வந்து ஒரு ஒரு வால்நட் எடுத்துக்கலாம், ஒரு திராட்சை, ஒரு பாதாம், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்று, அதுவே வந்து போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏன்னா உங்களுடைய ஹார்ட் டிசீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போக்கி ஒரு நல்ல நியூட்ரிஷன் நிறைந்த ஒரு உணவு, ஃபைபர், அதுக்கப்புறம் மோனோ அன்சாச்சுரேட் ஃபேட்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா முக்கியமாக இந்த மாதிரியான உணவுகள், அதாவது வால்நட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம், அதெல்லாம் நம்ம தினம்தோறும் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நம்ம இருப்போம். என்ன பண்ணுங்க, தினம்தோறும் வந்து ஒரு லைன் டேட்ஸ் சாப்பிடுங்க. டேட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நம்ம பாலில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி தான் பாதாம் கூட பாலில் ஊற வச்சு சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் சாப்பிட்றது அவ்வளோவே வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படி சொல்கிறாங்க. உங்களுடைய உடலுக்கு அப்படின்றத தவிர்த்து உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம ஒரு சில விஷயங்களை பார்த்துருக்கோம். தினமும் நான் சொன்ன விஷயங்களை ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்தா போதும். ஸோ இன்னும் வந்து நிறைய முக்கியமான ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம், கேட்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.